எல்லாருக்கும் வணக்கம். லலிதா சஹஸ்ரநாமம்ங்கிற ஒரு அற்புதமான நாம மாலைக்குள்ள நாம இன்னைக்கு பயணம் செய்ய போறோம். இது வெறும் பெயர்கள் இல்லைங்க, ஒவ்வொன்னும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். நாம இத சொல்ல சொல்ல நம்மள சுத்தி ஒரு தெய்வீக கவசமே உருவாகுற மாதிரி இருக்கும். சரி வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த தியான பயணத்தை ஆரம்பிக்கலாம். அன்னையோட ஒவ்வொரு நாமத்தையும் உச்சரிச்சு அதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தத்தை புரிஞ்சுகிட்டு அவளோட அருளை முழுசா பெறுவோம். முதல்ல நாம பார்க்க போற நாமங்கள் அன்னைய ஒரு பாதுகாவலரா நமக்கு காட்டுது. முதல் நாமம் சர்வ வியாதி பிரசமனி அப்படின்னு என்ன தெரியுமா? நம்மளோட உடல், மனசுன்னு எல்லா விதமான நோய்களையும் கஷ்டங்களையும் நீக்கிற மகாசக்தி அவதான அர்த்தம்.
அடுத்தது ஷர்வம் மிருத்யுனி வாரிணி. இந்த நாமம் சொல்ற மாதிரி அவ தன்னோட பக்தர்களை அகால மரணம் உட்பட எந்த விதமான மரண பயத்திலிருந்தும் காப்பாத்துறா.
கலி கல்மஷநாசினி. இந்த கலியுகத்துல நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யற பாவங்கள் எல்லாத்தையும் அழிச்சு நம்மள தூய்மைப்படுத்துற கருணை வடிவம் தான் அவள். காலஹந்திரி. காலம், மரணம் இதை எல்லாத்தையும் ஜெயிக்கிறவ அவ. அவள சரணடைஞ்சா நாமளும் இந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியை தாண்டி மோட்சத்தை அடையலாம். பக்தநிதி. இந்த நாமத்தை கேட்கும் போதே எவ்ளோ நல்லா இருக்கு பாருங்க. அவளோட பக்தர்களுக்கு அவதான் உண்மையான செல்வம், விலை மதிக்க முடியாத ஒரு புதையல்.
நியந்திரி, அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா உயிர்களையும் கட்டுப்படுத்தி ரொம்ப கருணையோட சரியான பாதையில வழி நடத்துற ஆதிசக்தி அவதான்.
இதுவரைக்கும் அன்னைய ஒரு பாதுகாவலரா பார்த்தோம் இல்லையா? இப்போ அவளோட வசீகரமான ரொம்ப அழகான ரூபத்தை வர்ணிக்கிற நாமங்களுக்குள்ள போகலாம். தாம்பூல பூரித முகி. கேக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதாவது தாம்பூலம் போட்ட சிவந்த வாயோட ரொம்ப மங்களகரமா காட்சி தர்ற அன்னையோட அழகை இந்த நாமம் சொல்லுது.
தாடி மேகு சுமப்பிரபா. அவளோட திருமேனி நல்லா சிவந்த மாதுளப்பூ மாதிரி ஜொலிக்குமா. இது உயிர் சக்தியோடையும் வழமையோடையும் சின்னமா பார்க்கப்படுது. மிருகாட்சி அப்படின்னா ஒரு பெண்மானோட கண்களை போல ரொம்ப நீளமா அழகா கருணை நிறைஞ்ச கண்களை உடையவள். அவளோட பார்வை நம்ம மேல பட்டாலே போதும், நம்ம கஷ்டங்களெல்லாம் காணாம போயிடும்.
மோகினி. இந்த பிரபஞ்சத்தையே தன்னோட அழகால மயக்குற மகாசக்தி. அவளோட அந்த வசீகரத்திலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது.
மிருடானி. மிருடுன்னா சிவபெருமான், அவரோட பிரிக்க முடியாத சக்தி தான் மிருடானி. இது சிவனும் சக்தியும் உன்னன்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துது.
மித்ரரூபிணி. அவ இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு நல்ல நண்பன் மாதிரி. நாம நம்ம மனசுல இருக்கிறத எதையும் தயங்காம அவகிட்ட சொல்லலாம்.
மாத்வி பானலசா. தெய்வீக ஆனந்தம்ங்கிற மதுவ குடிச்சதால வெளி உலகத்துல எந்த பற்றுதலும் இல்லாம எப்பவுமே ஒருவித பேரானந்த நிலையில இருக்கிறவள்.
சரி, இப்போ நாம ரொம்ப முக்கியமான, ரொம்ப ஆழமான ஒரு பகுதிக்கு வரும். அன்னையோட உருவமற்ற அந்த பரம்பொருள் தத்துவத்தை விளக்கக்கூடிய நாமங்கள். இதுல முதல்ல வர்றது அக்ரகணியா. அதாவது எல்லாத்துக்கும் அவள்தான் முதல், எல்லாத்துக்கும் முந்தினவள் அவள்தான்.
அசிந்திய ரூப. அவளோட உண்மையான ரூபம் எப்படி இருக்கும்னு நம்ம மனசாலையும் சிந்தனையாலையும் புரிஞ்சுக்கவே முடியாதாம். அவளை தியானத்து மூலமா மட்டும்தான் உணர முடியும்.
முக்கியா இந்த பிரபஞ்சத்தோட தோற்றத்துக்கே மூல காரணம் அவதான். அவதான் எல்லாத்துக்கும் முதன்மையானவள்.
நித்ய திருப்தா. அவள் தனக்குள்ளேயே முழுமையானவள். அவளுக்கு எந்த தேவைகளும் கிடையாது. எப்பவும் பேரானந்த நிலையில முழு திருப்தியோட இருப்பா.
நிகிலேஸ்வரி, அகில உலகங்களுக்கும் ஈஸ்வரி. இந்த முழு பிரபஞ்சமே அவளோட கட்டுப்பாட்டுல தான் இயங்கிட்டு இருக்கு. இங்க ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அந்த பரம்பொருளை நம்ம அதிகாரத்தாலேயோ பலத்தாலேயோ அடையவே முடியாதாம். மைத்ரியாதி வாசனா லப்யா அப்படின்னா அன்பு, கருணை மாதிரி நல்ல குணங்கள் நிறைஞ்ச மனசு இருந்தா மட்டும்தான் அவளை நம்மால அடைய முடியும். எவ்வளவு அழகான ஒரு விஷயம் பாருங்க.
மகாபிரளய சாட்சினி. படைத்தல், காத்தல், அழித்தல்னு இந்த பிரபஞ்சத்துல நடக்கிற எல்லா சுழற்சிகளையும் எந்த மாற்றமும் இல்லாம அமைதியா பாத்துட்டு இருக்கிற சாட்சி அவதான்.
பராசக்தி, எல்லாத்துக்கும் மூலமான ஆதிசக்தி. இந்த முழு பிரபஞ்சத்தையும் உருவாக்குற அந்த ஆற்றலே அவதான்.
பரானிஷ்டா. நம்மளோட எல்லா ஆன்மீக தேடல்களுக்கும் இறுதி இலக்கு அவதான். எல்லா உயிர்களும் கடைசியில போய் சேரக்கூடிய மேலான புகலிடமும் அவதான்.
பிரஜ்ஞான கனரூபிணி. இந்த நாமத்தோட நாம இந்த பகுதியை நிறைவு செய்றோம். அவ அறிவோடையும் உணர்வு நிலையோடையும் சாரமா இருக்கா. அவகிட்ட அறிவு இருக்குன்னு சொல்றத விட அவளே அறிவின் முழு வடிவமா இருக்கா.
ஆக இந்த 25 நாமங்கள் வழியா நாம அன்னைய ஒரு பாதுகாவலரா, ஒரு பேரழகியா, அப்புறம் உருவமே இல்லாத பரம்பொருளான பல கோணங்கள்ல தியானிச்சிருக்கோம். பாத்தீங்களா, வடிவங்கள் வேணா பல இருக்கலாம், ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற சத்தியம் ஒண்ணுதான்.
நம்மளோட இந்த பயணத்துல பங்கெடுத்த உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஞானகோஷ் ஒரு பன்மொழி சேனல். இங்கே நாங்க ஆங்கிலம், இந்தி, மராட்டி, தமிழ்னு பல மொழிகள்ல ஆன்மீக ஞானத்தை பகிர்ந்துக்கிறோம். கூடிய சீக்கிரத்துல இன்னும் நிறைய மொழிகள் வரப்போகுது. சனாதன தர்மத்தோட காலத்தால் அழியாத பொக்கிஷங்களை உங்களுக்கு ரொம்ப எளிமையா, தெளிவா கொண்டு வந்து சேர்க்கறது தான் எங்களோட நோக்கம். நம்ம சேனல்ல ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை, மகாபாரதம், லலிதா சஹஸ்ரநாமம், தெய்வத்தின் குரல், மகாராஷ்டிர மகான்கள்னு தினமும் வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் பல மொழிகள்ல. எங்களுடைய இந்த முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஞானகோஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இந்த தெய்வீக அறிவை உங்க குடும்பத்தினர், நண்பர்கள் எல்லார்கிட்டயும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொண்டு சேருங்க. வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து சனாதன தர்மத்தோட ஒளிய பிரகாசமா எரிய வைப்போம்.